ஹஸ்தினாபுரத்தில் ஒரு பெரிய நாள். அரண்மனைக்கு அருகிலுள்ள அழகான அரங்கம் வண்ணக் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டது. பாண்டவர்களும் கௌரவர்களும் பிரகாசமான ஆடையில் சிரிப்புடன் நின்றனர். அவர்கள் இன்று தங்கள் வீரத்தை காட்டப் போகிறார்கள். துரோணர் கையில் வில்லுடன் வந்தார். அவர் சொன்னார், இன்று யார் சிறந்த வீரர் என்பதை பார்க்கலாம். அவரின் குரல் அமைதியாக இருந்தாலும் அதன் உள்ளே உற்சாகம் இருந்தது. முதலில் அர்ஜுனன் வந்தான். அவன் வில்லை கையில் பிடித்து மனதில் கவனம் வைத்து அம்பை விட்டான். அது நேராக இலக்கைத் தட்டியது. கூட்டம் கைத்தட்டலால் முழங்கியது. பீமன் தனது பெரிய கதைந்தையை எடுத்தான். அவனின் வலிமையைக் கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். யுதிஷ்டிரன் அமைதியாக நின்று தன்னம்பிக்கையுடன் தனது திறமையை வெளிப்படுத்தினார். துரியோதனனும் தன் வலிமையை காட்டினார். அரங்கம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. எல்லோரும் குரல் கொடுத்து கைத்தட்டினர். அப்போது திடீரென்று அரங்கம் அமைதியாகிவிட்டது. ஒளி மின்னியது. ஒரு புதிய வீரன் மெதுவாக அரங்குக்குள் வந்தான். அவன் யார் தெரியுமா? அவன் பெயர் கர்ணன். தங்க கவசமும் குண்டலங்களும் பிரகாசிக்க அவன் முகத்தில் அமைதியான நம்பிக்கை. அவன் துரோணரிடம் வணங்கி மெதுவாகச் சொன்னான், நானும் என் திறமையை காட்டலாமா? துரோணர் அமைதியாக தலையசைத்தார். கர்ணன் வில்லை கையில் எடுத்தான். அவன் கண்களில் தீவிரம், மனதில் இலக்கு. அவன் அம்பை விட்டான். அது பறந்து பல இலக்குகளை துல்லியமாகத் தட்டியது. கூட்டம் ஆச்சரியமாக கைத்தட்டியது. அர்ஜுனன் சிரித்தபடி பார்த்தான். துரோணர் சிந்தனையுடன் பெருமையாக நின்றார். இவன் உண்மையிலேயே ஒரு வீரன் என்று அவர் மனதில் நினைத்தார். அப்போது துரியோதனன் மகிழ்ச்சியுடன் வந்து கர்ணனின் தோளில் கையை வைத்து, நீ என் நண்பன் என்றான். அவன் ஒரு தங்கக் கிரீடம் அளித்தான். கர்ணன் சிரித்தபடி வணங்கினான். நான் எப்போதும் வீரத்துடன் நடப்பேன், அன்புடன் போராடுவேன் என்றான். மாலை நேரம். சூரியன் தங்க ஒளியில் மிதந்தது. கர்ணன் ஒளிரும் முகத்துடன் அரங்கில் நின்றான். குழந்தைகள் எல்லோரும் சிரித்தனர், கைத்தட்டினர். அந்த நாள் முதல் கர்ணன் தங்க இருதயத்துடன் கூடிய வீரன் வரலாற்றில் நித்தியமாக பதிவு ஆனான். மெல்லிய இசை. தங்க வீரன் வந்தான். அரங்கம் பிரகாசித்தது. அன்பும் வீரமும் சேர்ந்து மலர்ந்தது. இதுவே கர்ணனின் அறிமுகம். ஒரு தங்க இருதய வீரன், அன்பு, திறமை, தைரியம் கொண்ட மனிதன்.